வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நமது ஜாதகத்தில் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கிறதும், நம்மளுடைய ஜாதகத்துல உறவுகளை அமைத்து கொடுப்பதும், அந்த உறவுகள் மூலியமாக நம்மளுடைய ஒவ்வொரு போன ஜென்ம காரியங்களும் இந்த ஜென்ம முன்னேற்றத்தையும் நிர்ணயிப்பதும் நம் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் தான் லக்னத்திலிருந்து. அப்போ இப்போ ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகம் கடக லக்னம். அப்போ அந்த ஜாதகத்துல கடக லக்னத்துல ஆஹ் பிறந்த ஜாதகம். அவர் ஒரு நாற்பத்தி நாலு வயசு இப்ப நடக்குது. அப்போ அந்த ஜாதகம் என்கிட்ட பார்க்க வந்தாரு. அவர் வந்ததும் நான் இந்த ஐந்தாம் பாவகமும் ஆறாம் பாவகத்தையும் மட்டும்தான் காரணமா எடுத்து அவருடைய எல்லா விஷயங்களையும் நாம வந்து சொன்னோம். அப்போ இந்த ஐந்தாம் பாவகம் ஆறாம் பாவகத்தை வச்சுதான் அவருடைய கூட பொறுப்பு, அவருடைய தொழில், அவர் எந்தெந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து வந்திருப்பாரு, இந்த விஷயத்தை எல்லாமே அந்த ரெண்டு பாவங்களை வச்சுதான் சொன்னோம். அதை எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த அஞ்சாம் பாவகங்கிறது பூர்வ புண்ணிய பாவகம், ஆறாம் பாவங்கிறது கடன் சத்ரு, அதாவது ரணரோக ருணரோக ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடன் சத்ருஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய, அதாவது போன ஜென்மத்துடைய விஷயத்தையும் எடுத்துக்கக்கூடிய ஸ்தானம் ஆறாம் பாவகம். இந்த அஞ்சு ஆறு நமக்கு நல்லா இருந்து அந்த நட்சத்திரங்களுக்குரிய கிரகங்கள் நல்ல சுபத்துவம் பெற்றிருந்தா அது சூப்பரான ஜாதகம். அந்த ஜாதகம் எப்படியா இருந்தாலும் விழுந்தாலும் எந்திரிச்சுக்கு, எந்திரிச்சாலும் அவ்வளவு சீக்கிரம் விழுகாது. ஓரொரு காலகட்டத்துக்கு தகுந்த ஓரொரு திசையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போகும். அப்போ இந்த ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு எப்படி அப்படிங்கிறத நாம கேட்ட விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். அப்போ இது கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு அஞ்சாம் பாவகம் விருச்சிகம், ஆறாம் பாவகம் தனுசு. அப்போ இந்த அஞ்சாம் பாவகத்தில் உள்ள நட்சத்திரம் விசாகம், கேட்டை, அனுசம். அதே போல ஆறாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்ராடம். அப்போ இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் அவங்க வீட்டுல உறவு முறையா வரணும். இல்லையா அந்த நட்சத்திராதிபதிகளுக்குள்ள நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் அவருக்கு உறவு முறையா வரணுன்ட்டு. அப்போ உங்க வீட்டுல அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருன்னு கேட்கிறோம். அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களோ இல்லை அனுச நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்களோ உங்க கூட இருக்கிறாங்களான்னு கேட்கிறோம். அப்போ அந்த அனுச நட்சத்திரம் தான் அவருடைய மனைவின்னு சொல்றாரு. அப்போ அங்க விருச்சிகம் வந்துருச்சு அஞ்சாம் பாவகம். அதே மாதிரி ஆஹ் இந்த விசாகம் நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறோம். விசாக நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னு கேட்டப்போ இல்லைங்க அப்படின்னாரு. அப்போ உங்களுடைய மகளுடைய நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ ஒரு மகளுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், ஒரு மகளுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம்னு சொன்னார். அப்போ குருவுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல அமைப்பு வந்துருச்சா? அந்த விசாக நட்சத்திரம் ஐந்தாம் பாவத்துல இருக்கும் விசாகம் அங்க வேலை செய்யுதா? அதே போல ஒரு மகன் வந்து கிருத்திகை நட்சத்திரம்னு சொன்னார். அந்த கிருத்திகை நட்சத்திரம் அங்க ஆறாம் பாவத்துல உத்திராடம் அந்த ஒன்னாம் பாதம் வேலை செய்யுதா? அப்போ இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் அவர்களை இயக்குவார்கள். இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட திசைகள் தான் அவர்களை இயக்கும். அப்போ அவரு ராசி துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம். அப்போ அந்த ராகு திசை அவருக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னா அவருக்கு நல்லது பண்ணாது. ஏன்? அதுதான் சுகஸ்தானாதிபதியோட நட்சத்திரமா வருது லக்னத்துக்கு. நம்ம வந்து இந்த அஞ்சாம் பாவத்துக்கு ஆறாம் பாவத்துக்கும் தொடர்பில்லை. அந்த நட்சத்திரமானதால் அது அவருக்கு சப்போர்ட் பண்ணாது. அவருடைய கர்மாவுக்கு தொடர்பு இல்லாத நட்சத்திரம், அப்ப அது சப்போர்ட் பண்ணாது. அப்ப அந்த நட்சத்திரம் அவரை எந்த ஒரு அனுபவத்தையும் கொடுக்காம மாத்திருச்சு, படிப்பு இல்லாம ஆக்கிருச்சு. ஆஹ் அவருடைய தொழில் இந்த அமைப்புல வந்தாவே பல தொழில் பண்ற மாதிரி, கூலி தொழிலுக்கு போறாரு, பல கூலி தொழில் பண்ற மாதிரி அவர் மாத்திருச்சு. ஒரு தொழில் நிலையான தொழிலா இல்லாம. அப்ப அந்த இடத்துல நமக்கு ராகு வேலை செய்யாம போயிட்டாரு. அதே மாதிரி அவருக்கு ராகு கேது தோஷம் இருக்கு, லக்னத்திலேயே ராகு இருக்கார், லக்னத்துல புதன் ராகு இருக்கிறாரு. அப்ப அந்த ராகுவுடைய நட்சத்திரம் அங்க வந்து இயக்குனா தான் அந்த ராகு அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன நல்ல விஷயத்தையாவது ஜஸ்ட் கொஞ்சமாவது படிப்பறிவையாவது கொடுத்திருப்பார். அப்ப அந்த கர்மா அங்க வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது வரக்கூடியது குரு திசை. அப்ப அந்த குரு அங்க விசாக நட்சத்திரமா நிக்கிறார். அப்ப அந்த குரு அவருக்கு என்ன பண்ணினார் அப்படின்னா, அவருக்கு அஞ்சாம் பாவத்துல குரு திசை இருக்கிறதுனால அவருக்கு அந்த குரு எந்த ராசியில இருக்காரு? விருச்சிக ராசியில இருக்காரு. அப்போ அவருடைய அஞ்சாம் பாவத்துல விசாக நட்சத்திரம் கடைசி பாதமா இருக்கு. அப்ப அந்த குரு நமக்கு விலகும் போது, குரு விலகும் போது, அந்த கடைசி பாதகனால குரு விலகும் போது குருவுடைய அமைப்புல அந்த நட்சத்திரத்துல அந்த ராசியிலேயே வர மாதிரி அங்க பலமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டா அனுஷம் கேட்டை. அப்போ அந்த அனுஷம் கேட்டையில் உள்ள ஒரு மனைவிய அவருக்கு அனுஷ நட்சத்திரமா கொடுத்துட்டாரு. அந்த தொடர்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரு வாழ்க்கையை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த தொடர்பு, அந்த அனுஷம் வந்துதான் அவரை கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்துது. அப்போ அந்த அஞ்சாம் பாவம் தொடர்பு பெற்றதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி பண்ணி சரி நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்னு குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒண்ணு பண்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் ஈட்ட ஆரம்பிக்கிறார். ஏதாவது ஒரு தொழில் பண்றார். அப்போ அந்த இடத்துலயே இந்த விசாகத்துக்கு உண்டான அமைப்பு. அப்போ அவருக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகம் சூரியனுடைய வீடு, சூரியனுடைய வீடு. அப்ப அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, கிருத்திகை நட்சத்திரத்துல. ஆறாம் பாவத்துல உத்திராடம் ஒண்ணு இருக்கு. அந்த ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் வெளியூர் போனவர் அவர் ஊருக்கு வர்றாரு. வெளியூர்லயே இருந்துட்டு இருந்தவர் அவர் ஊருக்கு வர்றாரு. அவர் ஊருக்கு வந்து இருக்கிறார். அந்த ஒண்ணு அவர் இருக்கிற ஊருக்கு கொண்டு வந்துருச்சு. இந்த மனைவியும் அந்த ஒண்ணு அந்த குழந்தை பிறந்த அந்த நட்சத்திரத்தோடைய அமைப்பும் அவரை இருக்கிற ஊருக்கே கொண்டு வந்து இங்க இருந்துட்டு ஏதாவது கூலி வேலைக்கு போங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு பண்ணுது. அப்போ இந்த இரண்டு அந்த அனுஷ நட்சத்திரம் தான் அவருக்கு வருமானத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. யாரு? மனைவி தான். அப்ப அந்த இடத்துல சனி அவருக்கு துணை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்ப இந்த சனி திசை பிறந்ததுக்கு அப்புறம் இருந்துதான் மனைவி சொந்தமா அவங்க ஆஹ் தையல் கடை, அதாவது டெய்லரா சொந்தமா ஒரு டெய்லர் ஷாப் வைக்கிறாங்க. இந்த அஞ்சு வருஷ காலமா தான். அப்போ அவருக்கு இந்த சனி திசை பிறந்து அந்த சனி திசையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து அந்த சனி திசை அவருக்கு தொழிலை கொடுக்கலினாலும் அவர் மனைவி வழியில தொழிலை கொடுத்து அவரை இயக்குது, அந்த கர்மா இயக்குது. அப்போ இந்த சனி திசை அங்க சனி ஆணித்தரமா இருக்கிறார் அனுஷ நட்சத்திரமாக ஐந்தில் அவரு தான் அவர் கர்மாவை இயக்கிறார்.
அதே மாதிரி ஆறாம் பாவகத்துல அந்த தொழில் அவருக்கு இன்னும் செட் ஆக மாட்டேங்குது. அப்ப அந்த தொழில் எனக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு கேட்டார். அப்ப அந்த ஐந்தாம் பாவாதிபதி நமக்கு இயங்கணும். அப்பதானே அவருக்கு ஒரு வருமானம், ஆரம்ப வருமானம் ரெண்டாம் வீடாக இருந்தாலும் நிலையான வருமானம் ஐந்தாம் வீடுன்னு சொல்றோம். இந்த ஐந்தாம் வீடு தான் இப்ப நிலையான வருமானத்துல இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம் செயல்படுத்த அவருக்கு ஆறாம் பாவகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப இந்த ஆறாம் பாவகத்துல உள்ளது என்னென்ன கிரகம், என்னென்ன நட்சத்திரம், அதுக்குண்டான கிரகம். ஆறாம் பாவகத்துல மூல நட்சத்திரம் கேது, ஆஹ் அதே போல பூராட நட்சத்திரம் சுக்கிரன், உத்திராட நட்சத்திரம் சூரியன். அப்போ அந்த சுக்கிரனுடைய அமைப்பை அவர் செயல்படுத்தினார் அங்க முழு நட்சத்திரமா நமக்கு பூராட நட்சத்திரமும் மூல நட்சத்திரம் கிடைக்குது. அப்போ அந்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பை தான் அவரு இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் கடையா இந்த சிப்ஸ் எல்லாம் போட்டு விற்கிற மாதிரி பண்றாரு. அது வந்து ஒரு இடத்துலயே பண்றாரு. அப்போ அவருக்கு அந்த ஐந்தாம் பாவாதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் நமக்கு சப்போர்ட் பண்ண தானே ஜெயிக்க முடியும். அப்ப அந்த ஐந்தாம் பாவாதிபதி போய் நமக்கு கன்னியில மூணாம் வீட்டுல உட்காந்துக்கிறார் சனியுடைய தொடர்புலயே. அப்ப அதை இயங்கணும். இப்ப சனி திசையே நடக்குது, முடிய போகுது, இன்னொரு அஞ்சு வருஷம் தான் பெண்டிங் இருக்கு. அப்ப அது இயங்கணும். அப்ப அந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற கேட்டை இயங்கணும். அப்போ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சொந்த தொழில் ஒரு இடத்துல நின்று செய்யக்கூடிய தொழிலை நீங்க பண்ணணும். ஏன்னா அது பாவகம் கன்னியுடைய பாவகம் ஆனதுனால் அங்கு புதன் வேலை செய்யணும். புதன் வேலை செஞ்சாதான் நிலையான அமைப்புல அவர் செய்ய முடியும். ஆனா லக்னத்திலேயே புதன் இருக்கிறார் கடகத்துல. அப்போ அந்த புதன் வேலை செய்யணும். அப்போ இந்த புதன் தான் உங்களுக்கு நிலையான ஒரு வருமானத்தை கொடுப்பார் அப்படின்னு. அப்போ நமக்கு ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் துணை செய்தால் மட்டுமே அந்த ராசி அந்த லக்னம் சிறப்படையும். அப்போ இந்த ஒரு விஷயத்தை, இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்களோட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்போ அவருடைய அவருக்கு உங்களுக்கு கூட பிறந்தவங்க பெண் மக்கள் இல்லை ஆண் மக்கள் தான், உங்களுக்கு மூத்தவர் ஒருத்தர் இளையவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு கேட்டோம். அப்போ அவரு ஆமாங்க எனக்கு அண்ணன் ஒருத்தர் தம்பி ஒருத்தர், அதுல யாராவது ஒருத்தர் கை பிரச்சனையாகவும் யாராவது ஒருத்தர் கால் ஆப்ரேஷன் பண்ணி இருக்கிறாங்களான்னு கேட்டோம். ஆமாங்க அண்ணனுக்கு கால் உடஞ்சி கால் பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, தம்பிக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல கை கொஞ்சம் பெண்டு, பார்த்தா தெரியாது ஆனா அவனுக்கு கை கொஞ்சம் பெண்டு அப்படின்னாரு. அப்போ இந்த விஷயத்த நாம இந்த நட்சத்திரத்தை வச்சு அந்த அமைப்புல அந்த பாவம் அந்த நட்சத்திரத்தோட அதிபதிகள் எந்த பாவத்திற்கு அந்த செயல்பாட்டுலதான் அவங்க செயல்பாடு. அப்ப யாருக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, தினசரி வேலைக்கு போனா தினசரி சாப்பாடு இப்படித்தானே இருக்கிறாங்க அப்படின்னா ஆமா அப்படின்னாரு. அப்போ ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம் ஆறாம் பாவகம் உள்ள நட்சத்திரங்களே அவருக்கு முழுமையான காரியங்களாக அவருடைய செட்டில்மெண்ட்டு, டேர்னிங் பாயிண்ட்டு, புதிய முயற்சி, அனுபவம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. அந்த ஐந்தாம் பாவத்தையும் ஆறாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரங்கள் எந்தெந்த சுபத்துவம் பெற்றிருக்காங்களோ அந்த சுபத்துவத்துல அவருக்கு நல்லது நடக்கும். அந்த நல்லதை நம்ம இயக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதும். அப்போ அவருக்கு நான் சொன்னேன், என்னதான் இருந்தாலும் அவருடைய லக்கணத்துக்கு பத்தாம் பாவாதிபதி செவ்வாய், அவரு உபஜயஸ்தானத்துல இருக்கிறார். சரராசிக்காரரு உபஜயஸ்தானத்துல கன்னியோட வீட்டுல இருக்கிற இருக்கிறாருங்க. கன்னிங்கிறது கூட்டமா இருக்கிற பகுதி, வியாபார பகுதி, மார்க்கெட்டு, சினிமா தேட்டரு, கூட்டமா இருக்கிற பக்கம் போய் தொழில் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த மேசங்கிறது சர வீடு, அந்த சரத்துக்கு உண்டான ஒரு உபயத்துல இருக்கிறார். அப்போ உங்க ஊரை விட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் போய் வந்து தொழில் பண்ணணும். இல்லைன்னா ஒரு வண்டி எடுத்துட்டு வண்டியில வச்சுட்டு தொழில் பண்ணுங்க சொன்னோம். அப்ப இப்ப அப்படி பண்றாரு. பண்றப்போ தினசரி ஐநூறு ரூபா கூலி இல்லைன்னு சொன்னவர் ஒரு எழுநூறுவா எட்நூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு வர்றாரு. அதை இன்னைக்கு கூட வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். அப்போ இந்த மாதிரி அமைப்புல நம்ம ஜாதகத்துல பலன் எடுத்து உறுதியான பலனா சொல்ல முடியும். உறுதியா அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமா செய்யவும் முடியும். இந்த மாதிரி அமைப்பு உங்களுடைய ஜாதகத்திலையும் பார்க்கலாம். உங்களுக்கும் அந்த அமைப்புகளை தேடி கண்டுபிடிக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஐந்தாம் பாவமும் ஆறாம் பாவமும் நீங்க அப்படியே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவர்கள் தான் லக்னமாகவோ ராசியாகவோ உங்க கூட இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தா தான் உங்க கர்மா இயங்கி நீங்க ஒரு வெற்றி வழிக்கு வர முடியும். அந்த மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி இணைவுள்ள ஒருத்தரை உங்க கூட சேர்த்திக்கணும். அப்போ அது நிரந்தரம், உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வாய்ப்புக்கும் வழிவகுக்கும், வெற்றி வாய்ப்புக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன்.